மோரு மோரு ஏய்யா
என்ன மோரு மோரு என்ன மோருன்னா சூத்து மோருன்ற யார் சூத்து யார் மோருயா?
யோ, உனக்கு என்ன காதுக்கு செவிடா என்னய்யா?
ஏய் ஏன் என்ன என்ன சுத்த மோரு சூத்த மோருன்னு சொல்லலாம்.
யோ, சுத்தம் மோருன்னு சொன்னேன். ஆமா, வேற என்ன? உனக்கு என்ன காதுக்கு செவிடா இருக்குமா?
சரி இருக்குதா சுத்தமான மாதிரி கொண்டாடா.
டேய் செவிடு காது பையா, சுத்தம் மோரு.
இது என்னென்ன மாதிரி சொல்லு.
யோ மேல
ஓ
ஆட்டுதே கீழே மாட்டுதே.
மோரு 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 மோரு.
என்ன மேல மாட்டுது கீ இது மேல மாட்டுது கீ ஆட்டுது நீங்கடா.
யோ
என்ன ராஜா?
மேல ஆட்டுதான் கீழே மாட்டுதானப்பா.
ஓ மேல ஆட்டுது கீ மாட்டுதியா? என்ன ராஜா என்ன இப்ப நீ தான் சொன்ன கீழே மாட்டுதியா?
ஆனா தோணமுக்கா மூக்கு மேலே குச்சி விடுவேன். மேல ஆட்டுதுயா, கீழே மாட்டுது.
எங்க மாட்டுது?
நல்லா கேள்றா ராஜா.
அட நல்லா தான் இந்த கேட்டுனா மேல ஆட்டுதான் கீ மாட்டுதான்.
ஏய் அட வாங்கி தொலை பையா.
என்ன வாங்க அடி போட்டு போன பாடியா யாரு?
யாரு அப்படியே தபாரு விட்டனா கொட்டை ரெண்டு மேலே இருக்கு பாத்துக்கோ.
ஐயோ ஆமா அப்புறம் ஒண்ணு இல்ல காத்தடிச்சு முடுறா போடி அப்படியாங்கண்ணா.
போவாண்டித்தான். டேய் மேல ஆட்டு மோரு.
ஏய்
அதான் ஆட்டு போடுறப்பா.
மொத்த ஏன் சாட்டா சொல்ற என்கிட்ட?
ஏன் நீ ஏன்டா ஷார்ட் ஆட கொஞ்சம் ஷார்ட் போறது பையா?
நீ ஏன்டி சொன்ன மேல ஆட்டுது கீ மாட்டுது என்ன டேய் எப்படியா?
ஏய் மேல ஆட்டு மோரு, கீழே மாட்டு மோரு. யோ ஏயா
ஓ ஏய்
யோ உனக்கு அது கூட புரியல.
சரி
மேல ஆட்டுது
கீழே மாட்டு எனக்கு அந்த பொண்ணு போறேன்ப்பா.
எந்த போற?
ஆமா சரி.
சரி சரி. ஏயா நீ வயிற்றுக்கு என்னதான் சொல்ற?
ஓ இல்ல பீ துண்டு வர மூஞ்சி கொஞ்சம் பாரு.
அது துணி பிடிச்சா ஜென்ம சேர்த்துக்கணும் வந்துக்கிற.
என்னடிப்பா?
யோ ஒரு அறியாத பொண்ணு ஏயா இவ்வளோ தூரம் மோர் குடத்தை தூக்கின்னு வரனு எனக்கு கைத்து வலிக்காத, அதனால என் மேல பிடிச்சி கைய வையா.
ஓ ஆமா. ஓ சரி. ஓ அதனால ஏய் ஏய் அதான் அந்த பொண்ணு சொல்லி மேல பிடிச்சி கீழே வை.
ஆமா ரெடியா தான் பாக்குறேன்.
என்ன பண்றீப்பா?
ஏய் மேல மேல கத்த பாக்காத, நடுமேல கத்த பாரு.
ஆ வாடா இங்க வாடா, கொஞ்சம் பாடுறா இப்படி.
நீ பாருப்பா.
அப்படியா?
யோ யோ ஐயா
ஓ இங்க வா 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 வா.
ஏய் மோர புடிச்சு கீழே வைடாப்பா.
எப்பா எப்பா. ஆமா என்ன பண்றீங்க?
ஏப்பா
யோ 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 பெரியடா, யோ பெரியடா. அப்படியே வை. என்னப்பா?
பா குடி.
மோர் வர தூக்கி மாத்தல.
ஆ சரி.
யோ இப்ப நீ மோர் குடிக்க போறியா, என்ன பண்ண போற?
ஏமா ஆமா எதையோ குடிக்கிறான்.
ஏதோ சொக்கால கேட்டா.
சரி இருக்கட்டா. ஆமா ஏம்மா உடம்பு சூடா போச்சு வெயில்ல மோர் குடிக்கலான்னு பாக்குறான்.
ஏயா ஆயி போச்சு. ஏயா ஏன் ஏன்
கடை தந்துல நகதே எங்கடா
ஏய் என்னப்பா ஒத்து கட்டு போற?
ஏய் ஏய்
ஏய் என்னடா
வாயில இருந்து
நீங்க தான் மாய வந்து அதுக்குள்ள என்ன மாத்து ஊதுறா? ஏந்தடா போடா உள்ள போடா. போடா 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 போடா.
ஏயா யோ வாயா.
நீ ஒன்று எடுத்துக்கிட்டியா?
டேய்
ஏய் அவன் மோர் குடிக்க வந்துக்கிறான்டா.
டேய் மாப்பாடு வாயா. போடா.
மோர் குடுக்குறான் அவன்.
டேய் டேய்
நம்ம மோர்காரன் வந்துட்டாம்மா. என்ன புகை கிளம்புது?
எங்க
ஏய் அப்பா
என்ன உன் புள்ள தானா அது?
வாடா.
புள்ளகை
ஏய் மூக்கு பிடிச்சு கட்டிடுவேன். அப்பா அம்மா நம்ம எதிர் வீட்டு மாமன் ஏழு மாலை மாமன் வீட்டு பேசுங்கப்பா. அதே மாதிரி நீ கிளம்பிடுற போடா உள்ள. ஏய் குச்சு குச்சுன்னு பேசுறாங்க. பேசுனா பரவாயில்ல, நான் உள்ள பாரு விழு சொல்லு கட்டாத்துறாங்க. போடா போடா என்ன பண்ற போடா போடா. நீ விட்டு கோட்டி விட்டுறியா?
கருமுச்சுல உன்னோட போ பெரிய போராட்டம் போடு போது.
ஏய் நீ ஒரு கோண, ஏய் நீ ஒரு கோண முகம், அவன் ஒரு அமுங்கன முகடா, ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துங்க பாடுறா.
ஏய் யாரையும் மாறு குடியா. சரி ஏய் மோரு வேணும் எனக்கு. ஓ ஆமா.
ஏய் மோர் தானே வேணும்?
ஓ இதுல ரெண்டாக்குதா?
ஏய்யா எந்த வேணுமா எங்க மாமியார் தலை வேணுமா? ஆமாய்யா.
உந்தி எவ்வளோ உங்க மாமியார் எவ்வளோ?
ஏய்யா முதல்ல எங்க மாமியார் பார்க்கறியா எந்த பார்க்கறியா?
ஓ இல்லை உங்க மாமியார் காட்டு.
இந்தாயா.
எவ்வளோதா?
யோ இது வந்து அஞ்சு ரூபாயா?
ஓ இது அஞ்சு ரூபா.
ஆமா.
என்ன உங்க மாமியார் அளந்து அளந்து அகாடி அப்படி இருக்குது வேணாம். உந்தியா?
யோ எட்டு பேரு ஐம்பது ரூபாய் தான்.
ஓ வெறும் ஐம்பது ரூபாய்யா?
ஆ
சரி பரவாயில்ல, இதுயா சாப்பிடலாம், கருக்கு முடியாது இருக்குதா.
ஆ
இந்தா ஐம்பது ரூபா பணம் கூட பரவாயில்ல.
சீக்கிரமாகுது.
ஆமா இந்த அதுலயே கொடு.
உக்காரியா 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 உக்காரியா. யோ ஏந்திரியா?
என்ன என்ன இப்பா?
ஏயா இதுக்கு முன்னாடி வச்ச கடன், இந்த கடத்துல எப்பயா கொடுப்ப?
ஓ ஆமா ஏமா இந்த கோடு போட்டு வச்சுக்கிற எங்க ஓடி விட்டா?
எங்க?
நான் எங்க செவுத்துல எங்க வேலை செய்யறேன்?
ஆ அரண்மனையில மாசமானா?
சம்பளம் மாசமானா நீ எனி மாசமாரு அன்னைக்கு கொடுத்த.
ஆமா. ஏய் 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 கேட்டுக்கோ,
அது எப்படியா? அது
மாசம் பிறந்தா சம்பளம்.
ஆதான் எனக்கு எப்ப சம்பளம் தெரியுமா?
ஏய் தமிழ் ஒன்னாம் தேதியும்.
தமிழ் ஒன்னாம் தேதியா இங்கிலீஷ் ஒன்னாம் தேதி என்னைக்கு ஒன்னா வருதோ அன்னைக்கு எனக்கு சம்பளம்.
ஏ அப்படியா?
நான் பூரா ஜெயிச்சு வந்துடுறேன்.
என்னைக்குடா ஒன்னா வரான்?
வருடா வரதெல்லாம் அன்னைக்கு வந்து பூரா நான் கோட்டை அடிச்சு வந்துடுறேம்மா.
ஏய் ஏய் கையை பத்தி என்ன சரி உக்காரியா உக்காரியா.
சரி மாற கூட
ஏயா ஏந்திரு. சரி எங்கிட்ட வச்சு கடனை கொடுத்துருவேன், எங்க மாமியார்கிட்ட வச்சு கடன் எப்ப கொடுக்கறது?
நடமலா கூட போராட்டமா போட்டு பாருங்கடா. ஆமா அது ஏற்கனவே கொடுத்துக்கிற கொஞ்சம் பூராத்தி சேர்த்து போய் கொடுத்தா.
ஆ மொத்தமா மொழி புடியா?
ஆமா ஓ
யோ மாதிரி குடிக்கிறியா? சரி சரி உக்காரியா உக்காரியா.
புள்ள சாப்பாடு ஊத்திட்டுரு.
ஆ ஏயா மோர் சாப்பிட்றியா?
ஆ குடு. ஓ குடு குடு.
இந்தா இந்தா இந்தா.
சரியா சரியா.
ஏயா
இது எத்தனை நாள் எத்தனை நாள் மாதிரி புளிக்குதா?
யோ யோ உனக்கு ஆனா ஏறிக்குது பாரு கொழுப்பு.
ஓ ஏ ஓ இதுவா
ஏயா இன்னித்து மோர் தாயா இது?
ஏய்
எத்தனை நாள் மாதிரி தெரியல, புளி பேர் வைக்கிறா.
இல்ல ஓசில குடிக்கிறதுக்கே உனக்கு மாங்குதுன்னா
குட்டி பாரு. என்ன வாசல் சும்மாவா?
ஏய் ஏய்
குடிச்சாயம்மா சொல்லுவேன்.
சம்பளம் சம்பளம்.
ஆ
இவ்வளோ பேர் பணம் கொடுத்து பார்த்தாங்க, எந்த குறையும் சொல்ல.
சரி
ஆனா வாங்கி சொன்ன கடங்கார பையன் நீ கேட்கற பாடுறா டேய்.
அதெல்லாம் கடையிட்டுமா?
ஆ அரண்மனைக்கு ஏண்டா அரண்மனையில எல்லாருக்கும் மோர் கொடுக்கணும்.
இப்ப இந்த மாதிரி எடுத்து எங்க போறா? எதுக்கா? யாருக்கா? நீ நல்லா பண்ண அங்க போற.
ஆமா.
அங்க போன வச்சுக்கா வரச்சல் எப்படி தெரியுமா வருவா?
ஆ எப்படியா?
விநாயகர் வேஷத்தோட வெளியே வருவா.
ஏய் ஏய்
எப்படியா?
ஆமா
யா
யா
ஏன்னு கேளு, மகாராஜா பூரா பேரும் உள்ளதான் ஆலோசனை பண்ணிக்கிறாங்க.
எப்படியா?
உன்னை பார்த்தா ஆய்வா தாங்கிற.
பண்ணிங்கிறாங்க. அழகா இருக்கிறேன்.
எப்படி எப்படி என்ன பண்ணாலும் தெரியாது.
ஏ ஆ ஆ இப்ப போவானாவா?
அங்க உள்ள போவாதா, வேற வீதியா போய் மாறி வித்தீங்கன்னா காசு வசூல் பண்ணி போய் வா. வானா போய் வா.
ஐயோ சம்பளம் இன்னைக்கு வேணான்ற
போமா எல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம், போய் வா. எதுவும் வேணா போ.
ஏமா போட்டா போறேன், அவனுக்கு கொஞ்சம் மோர் கொடுத்துட்டு போமா.
அந்த குடத்தை தூக்கி வைக்க சொல்லு தலைமையில.
தூக்க முடியாது வேற.
எங்க துட்டு அங்க யாரும் சீமா கொடுத்தாப்பா.
யோ ஏயா மோர் கூட இறக்கி வச்சில்ல, அது மாதிரி தூக்கி விடுவா.
ஓ ஓ ஆமா அட போங்க உங்களா. தூக்கி நான் வைக்கணுமா?
ஒரு பங்களையோ அம்மா, ஒரு பங்களையோ.